S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் நாலாம் நாள் வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு பாடலை கேட்பது மிக மிக சரியான அமைப்பை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். தொழில் ரீதியாக அதி அற்புதம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த கோபம் குறையாமல் பார்த்துக்கொள்வது, அந்த கோபத்தை குறைத்து கொள்வதெல்லாம் மிக முக்கியம். அதற்கு தர்க்கம் செய்வது தேவையில்லாத குழப்பத்தை தரும். எதிரிகள் விஷயத்திலும் அதீத கவனமாக இருக்கணும். உறவு, நட்பு, அந்நியர் விஷயத்தில் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். ப்ரமோஷன் தடைகள் சிறிது காணப்படும். அவசர கதி பேசுவதோ அதுக்காக ராஜினாமா செய்வதோ கூடாது. உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதகம் இல்லை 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 என்று வருத்தப்படுவது கேட்கிறது. ஆனால் அதற்கு இவ்வளோ கோபம் கூடாது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். பொறுமையாக உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் ஏற்றத்தை தரும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் வாக்குவாதம் மட்டும் கூடாது. குடும்பத்திலும் காதல் அமைப்பிலும் அந்நியரையோ நண்பர்களையோ தலையிடுவதை அனுமதிக்கவே கூடாது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை பார்த்து கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்றம், அனுகூலங்கள், முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. சுபவிரய பிராப்தம் ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். அதனால் சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஏற்படும். பிள்ளைகளை விஷயத்தையே நினச்சி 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 வருத்தப்படுவது மட்டும் எந்த விதத்தில் நியாயம் என்பதை மட்டும் யோசித்து கொண்டால் போதும். உங்களுக்காக துணை அல்லது துணைவியார் காதல் அமைப்பில் இருப்பவர்களையும் நினைத்து அதற்கேற்றவாறு மாறிக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சுபவிரயம், பண வரவுக்குண்டான அனுகூலம், புது கடன் பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அந்த கடனை சந்தோஷ கடனாக மாற்றிக்கொள்வது நன்மை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம் காணப்பட்டாலும் பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் பெரிய பதட்டத்தையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனை தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். சுபவிரயத்திற்கு புதிய கடன் தேவைப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம், பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி, முதலீடுகளுக்கு குறை இருக்காது. ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். சுருண்டே கடந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வீறு வீறு கொண்டு எழுவார்கள். ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் தரும். தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறும். தொழிலில் அதி அற்புதம் ஏற்றத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதிக கவனத்தை கொள்ள வேண்டும். அதற்கேற்றவாறு இன்று கிரகநிலைகள் காணப்படுகிறது. புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். வரவேற்கத்தக்க அளவுக்கு தொழிலில் மாற்றங்கள் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். தாய்வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். உறவு முறையில் தேவையில்லாத சில குழப்பங்கள் மன வருத்தத்தையும் சங்கடத்தையும் ஒரு மாதிரி டிப்ரெஷனையும் கொண்டு செல்லும். பதட்டம் வேண்டாம். அந்த விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். சுபவிரயத்திற்கு ஒரு குறையும் இல்லை. அதே சமயம் தேகாரோக்கியத்தில் சிறு குறைபாடு இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் தவறாகிவிடும் மகரத்தில். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. காதல் அமைப்பில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களோ நண்பர்களோ அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலோ வாக்குவாதம் வேண்டாம். எடுத்து பார்த்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம். தொழில் ரீதியாக அதி அற்புதம். வியாபாரத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல் தீரும். உறவு முறையில் காணப்பட்ட அந்த பிரச்சனைகள் தீரும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.